அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் இன்று பாலகங்காதர திலகரை பற்றி வாழ்க திலகன் நாமம் என்ற தலைப்பில் பாரதி எழுதிய கவிதையை பார்க்க இருக்கிறோம். பல்லவி: வாழ்க திலகன் நாமம் வாழ்க வாழ்கவே, வீழ்க கொடுங்கோன்மை வீழ்க வீழ்கவே. எதை வாழ்த்துகிறார் இந்த பாலகங்காதர திலகர்? அவருக்கு லோகமான்ய திலக் என்றே பெயர். இந்த உலகிற்கே அவர் திலகம் வைத்தது போல ஒரு சிறந்த மா மனிதர், மிக அற்புதமான மனிதர் பாலகங்காதர திலகர். இந்த சுதந்திர போராட்டத்தில் அவர் செய்த மகத்தான இரண்டு விஷயங்கள். அவர் இருந்தது பூனாவில், பாம்பேவில் இருந்திருக்காங்க. அந்த மகாராஷ்டிர மண்ணில் விநாயகர் சதுர்த்தி என்ற ஒரு சாதாரண பண்டிகையை சுதந்திர போராட்டத்திற்காக உபயோகப்படுத்தி கொண்டார். அதுதான் இன்று வரை மகாராஷ்டிராவில் விநாயகர் சதுர்த்தி மிக விமரிசையாக கொண்டாடப்படுவதற்கான காரணம். அப்போது அந்த திலகருடைய பெயர் வாழட்டும் வாழட்டும். அது மட்டுமல்ல, நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் அந்த அந்நியருடைய அக்கிரமமான ஆட்சி முறை முடிவு பெறட்டும், முற்றிலும் நீங்கிவிடட்டும் என்று பாரதி கொதிக்கிறார். இதில் ஒரு நுட்பம் நீங்கள் பார்க்கலாம். கொடுங்கோன்மை எங்கே இருக்கோ அந்த இடத்துல பயம்தான் இருக்கும். சுதந்திர உணர்ச்சி தலை தூக்க முடியாது. அதனால தான் அந்நியர்கள் ஆட்சியில் நம் மக்கள் அடங்கி ஒடுங்கி கிடந்தார்கள் என்றால் அச்சம்தான் அதற்கு காரணம். அதனால தான் பாரதி அதில் ரொம்ப அழகாக சொல்கிறார், திலகன் நாமம் வாழ்ந்தால் நிச்சயமாக மக்கள் மனதில் அச்சம் முற்றிலுமாக நீங்கும். ஏனென்றால் திலகன் ஒருவன் போதுமானவன். அதாவது அப்படி சொல்கிறாங்கன்னா அது ஒரு மிகைப்படுத்தி சொல்வது தான். ஆனால் எதற்காக அப்படி சொல்கிறார்? திலகரது பராக்கிரமம் அத்தகையது. அவர் ஒருவர் போதும் இந்த தேசத்திற்கு விடுதலை வாங்கித்தர, அந்நியர் ஆதிக்கத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க. அந்த அளவு பாலகங்காதர திலகர் ஒரு உயர்ந்த மனிதர். அந்த பெருமையைத்தான் இங்கே பாரதி ரெண்டு வரியில் சொல்லிட்டார். திலகர் வாழ்ந்தால் தன்னை போல கொடுங்கோன்மையான இந்த அந்நியர் ஆட்சி வீழ்ந்து படும். எனவே நாம் என்ன செய்யணும்? அனைவரும் ஒன்று கூடி திலகரை உயர்த்தி பிடிக்கணும், திலகரை வாழ வைக்க வேண்டும். அதுதான் செய்தி. அனைவருக்கும் நன்றி.